ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம எங்கேவாவது கிளம்பும்போது தான் நமக்கு நிறைய வேலை வரும். அந்த மாதிரி தான் இந்த ஒரு நாள் எனக்கு. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன தான் காலையில் எழுந்திரிச்சி வேக வேகமாக வேலையெல்லாம் முடிச்சிட்டாலும் இந்த பாத்திரம் விளக்குறன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமான வேலை. இருந்தாலும் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம், அதையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். வாழைப்பழம்னா என்னோடய பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டோம். எடுத்து வச்சதுக்கப்புறமா காலையில் டீ போடும்போது தான் கவனித்தேன், அச்சு வெல்லம் வந்து தட்டி வச்சுருந்தது வந்து தீந்து போச்சு. ஸோ அதையும் ஃப்ரீயாக இருக்க டைமில் நம்ம தட்டி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் பரபரப்பாக வேண்டியது இல்லை. அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். அதை பண்ணி முடித்ததுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூள் தான் தீர்ந்து போச்சு. அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்து இப்போ தான் ரீஃபில் பண்ண போகிறேன். காலையில் தான் பார்த்தேன் மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சரி அதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ அதை தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா சமையல்லாம் முடித்ததுக்கப்புறமா என்னென்ன பொருள்லாம் இல்லையோ அதெல்லாம் நோட் பண்ணிப்பேன். நோட் பண்ணிவிட்டு நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கனோ அப்போ வந்து எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் ரீஃபில் பண்ணி வச்சுடுவேன். அப்போ தான் அடுத்த நாள் சமையல் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதனால் நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், இந்த ப்ரீ பிளான்டாக என்னென்னலாம் இல்லையோ அதெல்லாம் முடித்து வச்சுருவேன். இந்த வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நான் ஏன் அந்த மாதிரி நான் சொன்னேன் அப்படின்னா, பரபரப்பான நாள் அப்படின்னா இன்றைக்கி கோவிலில் கும்பாபிஷேகம். ஸோ 8:30க்கெலாம் நான் கிளம்பணும். ஆனால் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக வேக வேகமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். அதனால் காலையில் எழுந்து சமையல்லாம் முடித்தாச்சு. இன்றைக்கி தை அமாவாசை வேறு. அதனால தான் எனக்கு நான் சொன்னேன் அவ்வளோ பரபரப்பான நாள்னு. ஒரு வழியாக கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி கோவிலை போய் சேர்ந்தாச்சு. நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு மன நிறைவாக சிவனை கும்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு ஃபீல் வந்து சொல்ல முடியாத ஃபீல், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கும்பாபிஷேகம் போயிட்டு வந்தது. நல்ல கூட்டம், தீர்த்தம்லாம் நல்லாவே வாங்கியாச்சு. நல்ல கூட்டம். நாங்கள் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய கூட்டம். ஒரு மாதிரி ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்த மாதிரி இருந்தது எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அமாவாசைன்றனால
கோவில் கும்பாபிஷேகம் அப்படின்றதுனால அங்கேயே அன்னதானம்லாம் போட்டிருந்தாங்க. நல்ல கூட்டமாக இருந்தது. சாம்பார் சாதம், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு அண்ட் முட்டைகோஸ் பொரியல், அப்பளம், பாயாசம் எல்லாமே போட்டிருந்தாங்க. நாங்களும் கூட்டத்தோட கூட்டமாக ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வர வழியில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நர்சரி கார்டன் இருக்குது. சரி வீட்டுக்கு கொஞ்சம் செடிகள் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனோம். என்ன செடி அப்படின்னு பார்த்திங்கன்னா துளசியும் வெத்தலை கொடியும் வாங்கலான்னு போனோம். பட் ரெண்டுமே அங்கே இல்லை. சரி வந்துட்டோம்ல, கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன செடி இருக்குன்றதை பார்த்துட்டு இருந்தோம். இன்டோர் பிளான்ட் நிறையா இருந்தது. ஆனால் நாங்கள் இன்டோர் பிளான்ட் எதுவும் வாங்கலை.
சும்மா கடையை மட்டும் சுற்றி பார்த்துட்டு அப்படி வந்துட்டோம். அப்போ தான் டாலியா வந்து செடி வந்து அப்போ தான் கொண்டு வந்தாங்க. சரி வந்ததுக்கு டெய்லியா மட்டும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியா மட்டும் வாங்கினோம். டெய்லியா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்தது. சரி ஒன்று மட்டும் வாங்கலாம், ஏன்னா நம்ம நிறையா வாங்கிட்டு வரலைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதனால் ஒன்று மட்டும் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியா இது வரை வாங்கினதே இல்லை. அதனால தான் டெய்லியா செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். டெய்லியா பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் செடி தான் இருந்தது. பட் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிங்க் கலரில் ஒரு டெய்லியா வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கும்போது கொஞ்சம் பயம் இருந்துச்சு, அச்சச்சோ ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கோமே, இந்த டெய்லியா செடி வருமா வராதா அப்படின்ட்டு. பட் நல்லபடியாகவே வந்துருச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது பூவும் பூத்துருச்சு. அந்த கிளிப் வேணால் உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன். அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா டெய்லியா சில டைம்ஸில் வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் டெய்லியா வாங்க கொஞ்சம் பயந்தேன். பட் டெய்லியா வந்துருச்சு. அதுவே ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம என்ன தான் வீட்டில் செடி வச்சு வளர்த்தாலும் நர்சரி கார்டனில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இதுதான் நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்த டெய்லியா செடி. வீட்டில் ரெண்டாவது பூ பூத்துருச்சு. கலர் பாருங்களேன், அவ்வளோ அட்ராக்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அந்த பக்கமும் ஒரு மொட்டு இருக்குது, நல்லா இருந்துச்சு பார்க்கவே. அப்படியே வர வழியில் பார்த்திங்கன்னா பழக்கடை போயிருந்தோம். சரி பழம் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. சம்மர் சீசன் ஆரம்பித்ததுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு பழம் தான் ஸ்நாக்ஸாகவே கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பழம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழங்கள்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுதான் எடுத்து வச்சிட்ருக்கோம். வந்த கையோடு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு டயர்டாகாமல் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கோம். எடுத்து வச்சு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைகள் மட்டும் இருந்தது வீட்டில். அமாவாசை இல்லையா, அதனால் காலையிலேயே சமையல் பண்ணியிருந்தேன்ல. ஸோ படையல் மட்டும் போட்டு மாடியில் கொண்டு போய் வச்சு காக்காவுக்கு வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோம். குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா எழுந்து ஒரு டீ குடித்ததுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே ஸ்டார்ட் ஆச்சு. அது என்னமோ சரிங்க, நம்ம படிக்கிறப்பையும் சரி, நம்ம குழந்தைங்க படிக்கிறப்பையும் சரி, இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸ் படிக்கிறப்பையும் சரி, இந்த நோட் புக்ஸுக்கு கவர் பண்ணுற வேலை மட்டும் நம்மளோடதாக தான் இருக்கும். அது எப்படின்னே தெரியலை. அந்த மாதிரி தான் எனக்கு. என்னோடய பையன் பார்த்திங்கன்னா இப்போது 11th படிச்சிட்ருக்காரு. ஒரு 12த்துக்கான நோட் புக்ஸ்லாம் இப்போவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா ஒரு 15 நோட் புக்ஸ் கொடுத்தா நமக்கு மொத்தமாக கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவன் ஒரே நாளில் ஒரு 15 16 நோட் புக்ஸை கொடுத்து எனக்கு கவர் பண்ணி வச்சுடுங்கம்மான்னு சொல்லிட்டு போயிட்டான். அதை தான் வேக வேகமாக கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். வந்தோடனே கேட்பானே அப்படின்ருக்கு. நான் படிக்கும்போதும் சரி, நம்ம கூட பிறந்தது படிக்கும்போதும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், இந்த கவர் பண்ணுற வேலை மட்டும் நம்மளை விட்டு போகவே போகாதுங்க. அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, இன்னுமாடா என்ன கவர் பண்ண சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. பட் இருந்தாலும் ஹாப்பி.
நம்ம யார் யாருக்கோ பண்ணுறத விட நம்ம குழந்தைங்களுக்கு அதை பண்ணி கொடுக்கும்போது மனசு நிறைவாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் போய் என்ன சமையல் பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே சரி ஓகே சப்பாத்தியாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி மாவு எடுத்து சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் வேறு எனக்கு சப்பாத்தி போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் தான் சரி சப்பாத்தி மாவு கிளறலாம் அப்படின்ட்டு நான் எப்படி சப்பாத்தி மாவு தயார் பண்ணுவேன் அப்படின்னா, மாவு போட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறிடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளறினதுக்கு அப்புறமா நம்ம அந்த மாவு பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமா மாவு நல்லா பிடிச்சிட்டு நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு உருண்டையாக உருட்டிட்டு லாஸ்ட்டாக மட்டும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடுவேன். அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து தண்ணியும் அதிகம் இல்லாமல் எண்ணெயும் அதிகம் இல்லாமல் பார்க்கவே நல்லாயிருக்கும். சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாகவும் வரும். அந்த அன்றைக்கி நான் அப்படி தான் பண்ணியிருந்தேன். ஸோ கையோடு இந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய வெங்காயம், தக்காளி அண்ட் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா சப்பாத்திக்கு இன்னும் குருமா பண்ணுறதுக்குலாம் நமக்கு டைம் கிடையாது. ஸோ அதனால் தக்காளி சட்னியே பண்ணிடலாம் அப்படின்னு. நம்ம வீட்டில் எங்கள் வீட்டில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா தக்காளி சட்னி வச்சா கூட சாப்பிட்டுக்குவாங்க. நல்லாவும் இருக்கும் அதோட காம்பினேஷன். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 4-5 பச்சை மிளகாவை நேராக கீறி அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 2 பல்லாரி மட்டும் உரித்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு 4-5 தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா மசிகிற அளவுக்கு சுருள சுருள வதக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா மசிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கணும்லாம் அவசியம் இல்லை. நல்லாயிருக்கும் சாப்பிட, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அண்ட் சிம்பிள் அண்ட் ஈஸி வேறு. அப்படியே கையோடு நான் என்ன பண்ணுவேன்னா சப்பாத்தியை தேய்ச்சி தேய்ச்சி தனித்தனியாக எடுத்து வச்சுடுவேன். தேய்ச்சி தேய்ச்சி ஒன்று ஒன்றாலாம் போட மாட்டேன். தனித்தனியாக மொத்தமாக தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தனித்தனியாக நான் போட்டு எடுத்துக்குவேன். அப்படி தான் அன்றைக்கி சப்பாத்தி நான் போட்டிருந்தேன். ரொம்பவே நல்லா வந்திருந்தது. அப்படியே சைடில் தோசைக்கல்ல கொஞ்சம் சூடேற்ற ஆரம்பிச்சிட்டேன் அடுப்பில் வச்சு. தோசைக்கல் கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் இருந்துச்சுனாலே போதும். நல்லா சூடேறினதுக்கப்புறமா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த தேய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சப்பாத்தி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது ரொம்ப கருகாமையும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம்.
சப்பாத்தி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாகவே இருக்கும். அந்த வறண்டு ரொட்டி மாதிரி ஆகாது, சாஃப்டாக இருக்கும். ஒரு தடவை உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி எப்போவுமே என்ன டிஃபன் ரெடி பண்ணாலும் சரி மொத்தமாக போட்டு வச்சுருவோம். அதுக்கப்புறமா எல்லோரும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது ஒரு நாளாவது எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும். காலையில் எல்லோரும் ஸ்கூலுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம் அப்படின்ற டைமில் வேக வேகமாக தனித்தனியாக சாப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ எல்லோரும் இருக்கிறது நைட் டைமில் மட்டும்தான். அதனால் மொத்தமாகவே எடுத்து வச்சுருவேன். தோசையாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் சரி, இல்லை ரைஸாக இருந்தாலும் ஓகே, நைட்டு மட்டும் கம்பல்சரி எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருவோம். இந்த மாதிரி தான் இந்த டே இன்றைக்கி ரொம்ப பரபரப்பாக போச்சு. எல்லா வேலையும் மொத்தமாக சேர்ந்த மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் ஓகே, ஓரளவுக்கு சமாளித்து வந்தாச்சு. நான் சப்பாத்தி எடுத்துட்டு நான் அந்த காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். அதோட அந்த தக்காளி சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு வேறு எதுவும் தேவைப்படாது, அது மட்டுமே போதும். அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.